வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 11ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 28ஆம் நாளுக்கான பலன்கள். இன்றைக்கி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்தில் மாலை 4:11 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இன்றைய நாள் முழுவதும் இருக்குது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:11 வரைக்கும். அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:11 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், நான் ஆட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க பெண் தெய்வங்களை பிரார்த்தனை செய்கிறதும், வழிபாடுகள் செய்கிறதும், மலர்கள் பழங்கள் நிவேதனம் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்திரம் ஹஸ்தம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்றைக்கி சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் போட்டா போட்டி போட்டி போட்டுக்கிட்டு நீ முந்தியா நான் முந்தியா, நான் முந்தியா நீ முந்தியா அப்படின்னு ஓட வேண்டிய தருணம். அலைச்சல், மன உளைச்சல். எதிரியினுடைய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதற்கான தருணம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, உங்கள் பெயர் அடிபடும். கொஞ்சம் மௌனமாய் இருப்பது நல்லது. மௌன ராகம், மௌனம் சம்மதம், மௌனம் பேசியதே மௌன குரு. இந்த மௌனம் பல பதிலை சொல்லிடும் மேஷராசி நேயர்களே. நீங்கள் எதுவும் பதில் சொல்லாமல் இருந்தீங்கன்னாலே நல்லது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குழந்தைகள்கிட்ட நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த குழந்தைங்களுக்கு எக்ஸாம்னாலே நமக்கு ஃபீவர் கொஞ்சம் வந்துடும்னா பார்த்துக்கங்களேன். இந்த குழந்தைகளோட ஸ்கூல் ரிசிப்ட்டு, ஸ்கூல் ஃபீஸு, இதற்கான பில்ஸு, அப்புறம் இந்த வெக்கேஷன்லாம் வருது இல்லை, அதற்கான பிளானு, இந்த குழந்தைங்க வீச்சு வீச்சுன்னு போடுற சத்தம், பக்கத்து வீட்டில் போடுற சத்தம்லாம் நம்ம வீட்டில் காதை கிழிக்கும்னா பார்த்துக்கங்களேன். என்ன சவுண்டு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த குழந்தைங்க வேறு எப்போ பார்த்தாலும் இந்த மொபைலை வச்சுட்டு எலக்ட்ரானிக்ஸ்லேயே விளையாடுறாங்கங்கிற வருத்தம் ரிஷபராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களோட சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். இந்த குழந்தைங்கள்லாம் சவுண்டு பார்ட்டியாக இருக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், பயணங்கள் முடிவதில்லை, வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும், ஒரு கை பார்த்தல்லாம் அப்படிங்கிறதுக்கான தருணம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். இந்த கிட்டத்தில் தான், இந்த பக்கத்தில் தான், அட போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நாடிய நாலாம் பாதம். இப்போ தாய், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழியின் சுவை, தாய்மொழியின் அருமை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் கையா மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அதாங்க இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் இதை கண்டு ரசிப்பதற்கான தருணங்கள். இந்த 10 லட்ச ரூபா காரு தான், ஆனால் பாருங்கள் உங்கள் முகத்தை எவ்வளோ அழகாக காட்டுது. அப்புறம் நம்ம தலை வார மாட்டோமா, பவுட்ரு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க மாட்டோமா, பர்ஃப்யூம் என்ன தூக்கலாக இருக்குன்னு பார்க்க மாட்டோமா, பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. இன்றைக்கி கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். காரியங்கள் சாதிக்க வேண்டிய அமைப்பு. காரியம் கடகராசி பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்து வைத்த அடி ஒன்று ஒன்றுலையுமே எதிரிக்கு சவாலாக இருக்க வேண்டிய தருணம். சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய அமைப்பு. சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், பள்ளி கத்திருச்சு சார், காலையிலேயே பறவை இந்த பக்கம் போயிடுச்சு சார், பஞ்சபட்சி சாஸ்திரம், வலது பக்கம் கருடன் சுத்தோட தரிசனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போது ஆலய தரிசனங்கள், குருமார்களோட தரிசனங்கள், குருமார்களோட உபதேசங்கள் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் பக்காவாக போக வேண்டிய அமைப்பு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், திடீர் விருந்து, திடீர் இனிப்பு பொருள், திடீர் மலர்கள், திடீர் பழங்கள், திடீர்னு ஒரு ஸ்வீட் பாக்ஸு எதிர்பார்க்காம ஷேரிங் ஷேரிங் அப்படின்னு, அட உட்காருங்க கொஞ்சம், எங்கே எந்திரிச்சு போகிறீங்க, கொஞ்சம் உட்காந்து இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு. உணவுப் பொருட்களை பங்கு போட்டுக்கொள்ளக்கூடிய தருணங்கள் இன்றைக்கி சிம்மராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். அட ரேஞ்சான ஸ்வீட்னா பார்த்துக்கங்களேன், ஜாமுன், ரசகுல்லா, பால் பொருட்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். ஒரு டம்ளர் பாலாவது சாப்பிட்டுட்டு போங்க, ஒரு அரை டம்ளர் பாலாவது சின்ன டம்ளரில் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்து எனக்கும் பசும்பால் உண்டு தானே? ஆமாம் ஆமாம் உண்டு தான், உங்களுக்கும் இதெல்லாம் உண்டு தான். அதே மாதிரி சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு கொஞ்சம் குறைந்து காணப்படுவதற்கான தருணங்கள். சார் உக்காந்த இடத்துலேருந்தே காரியம் சாதிச்சிடலாமா? ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுடலாமா? பர்மிஷன் கேட்டுடலாமா? இந்த கடைசி 2 மணி நேரம் லேசாக அப்படி கட்டடிச்சிடலாமா? கண்ணில் மண்ணை தூவிட்டு போய், அட வெள்ளிக்கிழமைல்ல, அப்புறம் ஊருக்கு பஸ் ஏறணும், ஊருக்கு கிளம்பணும், ஊருக்கு போகணும், இந்த ஊரு விட்டு ஊர் வந்து பயணங்கள் முடிவதில்லை, கொஞ்சம் யாருக்கும் தெரியாமல் சில காரியங்கள் செய்தரலாம். சந்திரனே யாருக்கும் தெரியாமல் தான் நிற்கிறாரு. அட உங்கள் ராசிக்கு பின்னாடி நிற்கிறது தான் அப்படி சொன்னேன். நீங்களும் எதுக்காவது பின்னாடி நின்று பதுங்கி பதுங்கி பயந்து பயந்து கொஞ்சம் லேசாக காரியங்கள் முடிக்க வேண்டிய அமைப்பு. பயம் கொண்டான்ங்கிற பேர் இன்றைக்கி இருக்கும், ஜெயம் கொண்டான்ங்கிற பேர் இருக்கோ இல்லையோ, வரமாட்டாங்க, தரமாட்டாங்க. கொஞ்சம் எஸ்கேபிசம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. Have a good weekend, have a nice weekend. ஒரு பயத்தோடவே பே அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்ட குறை தொட்ட குறை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சப்சாடாக வாஷ் அவுட் பண்ண வேண்டிய தருணம். ஆமாம் சார், ஆமாம் சார், கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னு budgeting, costing, estimation, plan of action, man of action, woman of action அப்படின்னு சொல்கிற தருணங்கள் தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு அப்படின்னு இறங்கி நின்று எல்லா காரியத்தையும் முடித்து மூட்டை கட்ட வேண்டிய அமைப்பு. அப்புறம் இந்த சாப்பாடு மூட்டை, ஸ்நாக்ஸ் மூட்டை, பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு, நான் இருக்க மாட்டேன் கொயட்டே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்கள் சவுண்டு கொஞ்சம் எகுறும். ஒன்றே ஒன்று, பலிக்கு பலி புலிக்கு புலி நானும் ரவுடியாக்கும் பார்த்துட்றீங்க அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். உங்கள் பலம் தெரிஞ்சு முன்னாடி போகணும், உங்களோட பலகீனம் தெரிஞ்சு பின்னாடி ஒதுங்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை அப்படின்னா, ஐயா சாமி சத்தியமாக சொல்கிறேன் நான் இல்லைங்கோ அப்படின்னு நீங்கள் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் பாருங்கள், ஒத்துக்கவே மாட்டாங்க. பலி ஓரிடம் பாவம் ஓரிடம், அகப்பட்டவன் நீங்கள் தான் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்போ யாருமே இல்லாத இடத்துல கூட யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு வேலையை செய்துட்டு அதுலேயும் கெட்ட பேரை வாங்கிக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். Sir, I explain to the maximum extent, but they are not ready to listen. அவங்க லிசன் பண்ண மாட்டாங்க, உங்களை கவனிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, உங்களை வச்சு செய்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமாம் சார், ஆமாம் சார், ராத்திரி 2 மணிக்கு முழிச்சிட்டேன், 4 மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன், தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு. இந்த மத்தியானம் 2 to 4 தான் ஒரு அசாத்தம். அந்த நேரம் தான் நம்மளை உட்காத்தி வச்சு பேசு பேசும்பாங்க, பெல் அடிப்பாங்க, ஃபோனில் கூப்பிடுவாங்க. அச்சச்சோ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற தெரியாத குழப்பத்தில் மனம் தடுமாற வேண்டிய தருணம். தூக்கம் பத்தலனாலே மனக்குழப்பம் அதிகமாகும் விருச்சிக ராசி நேயர்களே. விட்டு விட்டால் தூக்கம் வர வேண்டிய அமைப்பு, கண்ணில் கருவளையங்கள் போட வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் திருவிழாக்கள், வைபவங்கள், எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், இந்த சின்ன சின்ன கோவில்களினுடைய கரகம், வீதி உலா வர்றது, தெய்வங்களோட திருவிழாக்கள், சவுண்டு, இந்த பேண்டு வாத்தியம், மேலே தாளம், தார தப்பட்டை கிழிந்து தொங்க வேண்டாமா அப்படிங்கிறது, இந்த ஊர் கடைசியில் கட்டியிருக்கிற ஸ்பீக்கர் உங்கள் வீட்டு வரைக்கும் சவுண்டு சத்தம் கேட்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம், முதல் மரியாதை அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. கௌரவம் காப்பாற்றப்படும். சமபந்தி போஜனம், தெய்வ ஆலயங்களோட பிரசாதங்கள், ஆலயங்களோட உணவுப் பொருட்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. அன்னதானத்தை மனதார கலந்துக்கிறதோ, அன்னதானத்துக்கு பங்கீடு தர வேண்டிய அமைப்போ, அன்னதானத்தை கண்டு ஆனந்தப்பட வேண்டிய அமைப்போ. சும்மாவே கோவில் பிரசாதம்லாம் நமக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், டபுள் டேஸ்ட்டாக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன் தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கும்பல் சார், சார் கூட்டம் சார், முன்னாடி பின்னாடி பிதுக்கிட்டாங்க, நசுக்கிட்டாங்க, என்னை நெருக்கிட்டாங்க, வேர்த்து போச்சு, மண்டை காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல. முன்னாடி போனால் கடிக்குது, பின்னாடி வந்தால் உதைக்குது, வெளியில் போயிடலாமான்னு தெரியல. ஆலயத்தில் இவ்வளோ நெருக்கடியா, கோவில்களில் இவ்வளோ கூட்டமா அப்படின்னு வியந்து பயந்து ஒதுங்க வேண்டிய நிலை மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன தடைகள்லாம் கூட பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிற்க வேண்டிய அமைப்பு. நான் திண்ணையை பிடிச்சி நடக்கிறப்ப இவன்லாம் என்னையை பிடிச்சி நடந்தான், இவன்லாம் பேசி நான் கேட்கணும்னு இருக்குது, ஏன் தலையெழுத்து அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட்டு வரவு செலவை ஓரளவுக்கு ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன் கார்த்திக் சார்னு சொல்கிற தருணம் உண்டு. மீதி கிணறு தாண்டுவதற்கான தருணத்தை கேட்டு பெற வேண்டிய நிலை. அதே மாதிரி இந்த இஎம்ஐ பாரமாக இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்தில் ஒரு வில்லங்கம் காத்திருக்கு. சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் ஆமாம், வம்பு கலாட்டா, வாத விவாதங்கள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள். சார் தண்ணி எடுத்துட்டாங்க சார், மூச்சை போட்டாச்சு சார் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். கணக்கு வழக்கு சரியாக இருக்காது. மேனவர்ஸ், பிளானிங், பட்ஜெட்டிங் எதுவுமே உதவாது. ஸ்தம்பித்து போக வேண்டிய அமைப்பு. ஆனால் மாலை நேரம் வரைக்கும் ஒரு குருட்டு தைரியத்தில் ஓட்டிடுவோம். ஆமாம் சார், ஆமாம் சார், ஏதோ தைரியமாக போயிட்டோம், எங்கேன்னு தெரியலையே அப்படின்னு தேடி தேடி அலைய வேண்டிய தருணங்கள். தேடி தேடி சந்திரனே தேடி தேடி தேஞ்சு போகிறாரு. அப்புறம் நீங்களும் கொஞ்சம் தேஞ்சு தானே போகணும். இன்றைக்கி தேஞ்ச ரெக்கார்டுங்கிற பேரை வாங்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பேசுனதே திருப்பி பேசுகிறது, புலம்புறது, கோபப்படுறது, ஆத்திரப்படுறது இதெல்லாம் வேண்டாம். எனக்கு ஏதோ டைம் சரியில்லை போல இருக்குன்னு இன்றைக்கி சாயந்தரம் நினச்சிக்கிட்டிங்கன்னா கும்பராசி நேயர்களே நல்லது. இடிச்சுக்கிறது, மோதிக்கிறது, ஒரு வாய் தகராறு, ஒரு கலாட்டா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஐயா நாக்கு தெல்லேதே அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை இல்லை அது எப்படி இது எப்படின்னு இந்த நியாயம் கேட்குறேன், இந்த தட்டி கேட்குறேன், இந்த வெட்டி கேட்குறேன் அப்படின்னீங்கன்னா உங்களை வெட்டி ஓரமாக ஒதுக்கி வச்சுருவாங்க. மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கணும். உஷாராக இருக்கக்கூடிய சாயந்தர நேரம் கும்பராசி நேயர்களே.
பொய் எதுவும் சொல்லிவிடாதீங்க, மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ பொய் வேணாலும் சொல்லலாம் சாமி, நம்புறதுக்கு ஆள் ரெடியாக இருக்குது. இது எப்படின்னா ரிங்கில் வர்றது தான். இந்த தடவை உங்கள் ரிங்கில் சந்திரன் பிரமாதமாக இருக்கார். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா கூட ஆமாம் பறந்துச்சு, ஜொய்யின்னு தான் பறந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு 4 பேர் கை தட்டுவாங்க. அதுக்கும் உங்களை பார்த்து பாராட்டிட்டு போவாங்கன்னா பார்த்துங்க, என்னது இது, நம்ம என்ன பண்ணாலும் இவங்க ஆகா ஓகான்னு பாராட்டிகிட்டே இருக்காங்களே அப்படின்னு. பாராட்டு, பெயர், புகழ், பெருமையில் இன்றைக்கி முதலிடம் பெற வேண்டிய தருணம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன நிலையங்கள், அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இன்றைக்கி செல்ஃபி கூட ரொம்ப பிரமாதமாக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். சந்தோஷம் தர வேண்டிய நிலை. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். சாரே ஃபோன் பண்ணிட்டார், அவரே பேசிட்டார், அவரே சொல்லிட்டார், டீல் கன்ஃபார்ம்டு அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிற ஆதிசங்கர மடத்தில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.